ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் அழகம்மா பகவானிடம் அடிக்கடி கூறி வந்த ஒரே விருப்பம், அதாவது பகவான் கையில்தான் தன் உயிர் பிரிய வேண்டும் என்ற கோரிக்கையை அன்னையின் முடிவு காலம் நெருங்கிவிட்டதை உணர்ந்த பகவான் அவள் அறைக்குள் சென்று தன் வலக்கரத்தை அவளது மார்பின் ஆன்மீக இதயம் உள்ள இடத்தின் மீதும் இடக்கரத்தை அவளது சிரசின் உச்சியிலும் வைத்து அசையாமல் மணிக்கணக்கில் பகல் முடிந்து இரவு 8 மணி கடந்த பின்னும் வேத நாராயணங்கள் நடைபெற பகவானும் அருணாசலா என்ற மந்திரத்தை மெல்லிய குரலில் ஜெபித்த வண்ணம் தாயின் இறுதி மூச்சு வெளியேறாமல் அவள் இதயத்திலேயே இறைவன் அருளால் அடங்கச் செய்ததைக் கண்டு நாம் பிரமிப்புற்றோம் அல்லவா? பகவான் அப்படி செய்ததினால் அழகம்மா மீண்டும் பல பிறவிகள் எடுக்க வேண்டிய நிர்பந்தத்திலிருந்து தப்பினாள் என்றே கூறுகிறார். அழகம்மா இந்த பிறவி எடுத்து அனுபவித்த துன்பங்கள் சொல்லி மாளாது. பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்ற கூற்று அழகம்மாவின் வாழ்க்கையில் உண்மையானது 100க்கு 100% என்று சொல்வதை விட 100க்கு 200% என்று கூறினால் தவறேதும் இல்லை. முதலில் வாழ வேண்டிய வயதில் கணவனை இழந்தாள். அடுத்து அடைக்கலம் தந்த 2 மைத்துனர்களையும் இழந்தாள். பின் தன் இரண்டாம் பிள்ளையை துறவு கோலத்தின் மூலம் பிரிந்தாள். அடுத்து மூத்த பிள்ளை நாகசாமியையும் பறிகொடுத்தாள். அதோடு நின்றதா, தன் மருமகளையும் யமனுக்கு இரையாக்கினாள். இளைய மகனும் துறவு கோலம் பூண்டதின் மூலம் நிர்கதியாய் ஆதரிப்பாரின்றி இறுதியில் பகவானிடமே தஞ்சம் அடைந்து அவருடைய ஞான வழி நடத்துதலினால் தன் ஆச்சார அனுஷ்டானம் மூட நம்பிக்கையிலிருந்து வெளிப்பட்டு புனித ஆத்மாவாக மாறி எல்லோரும் சமம் என்ற உணர்வு மேலோங்க தன் இறுதி மூச்சை பகவான் கிருபையால் தனக்குள்ளேயே அடக்கிக் கொண்டாள். இதற்கு மேலும் அழகம்மாவிற்கு பிறவிகள் வேண்டுமா என்ன? பல ஜென்மங்களில் அனுபவிக்க வேண்டிய அத்துணை துன்பங்களையும் இந்த பிறவிலேயே கண்டுவிட்டாள் இல்லையா? ஆனால் அவளுக்கு நிகழ்ந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிட்டுமா என்றால் நிச்சயம் கிட்டாது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கும் இறை அருள் வேண்டும், இறைவன் தேர்ந்து கொள்ளவும் வேண்டும்.
அந்த துன்பங்களின் பரிசாகத்தான் பகவான் சந்நிதியை வழிபடுவதற்கு முன் தாயார் சமாதியும் சேர்த்து இன்று வரை வழிபட்டு வருகிறோம். இந்த பகுதியில் தாயார் மரணமடையவில்லை, சாவுத்தீட்டும் இல்லை என்று பகவான் ஏன் கூறினார் என்றுதான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பகுதி 52. சாவுக்கு தீட்டு இல்லை. கந்தாசிரமம் அளவு கடந்த சோகத்தில் மூழ்கியிருந்தது. பகவான் எத்தனை சமாதானம் சொல்லியும் ஆசிரமவாசிகள், பக்தர்கள் என்று எல்லோர் முகத்திலும் துக்கம் அப்பி கிடந்தது. அழகம்மாவின் திருமேனியை முன் வராந்தாவில் கொண்டு வந்து கிடத்தினார்கள். ஊதுபத்திகளை ஏற்றி வைத்தார்கள். கூடத்தில் தொடர்ந்து பாராயணங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி தாயின் திருமேனி அருகே வந்து அமர்ந்தார். அப்போது கணபத சாஸ்திரிகள் அவரிடம் வந்து மெல்ல, சுவாமி, அம்மாவின் புண்ணியாக வாசன கர்மாக்களை தொடங்க வேண்டும், தங்கள் உத்தரவுக்காக காத்திருக்கிறோம் என்றார். உடனே பகவான் மிகுந்த மனத்தெளிவோடு, இல்லை, எதுவும் வேண்டாம். ஏனென்றால் அம்மா எங்குமாய் யாவுமாய் ஆனாலே அன்றி மரணமடையவில்லையே. அது மாத்திரமல்ல, வீடு பேறு பெற்ற ஒரு பெண் துறவியின் உடலை எரிக்கக்கூடாது, அடக்கமே செய்ய வேண்டும். ஆகவே அம்மாவின் சரீரத்தை தகனம் செய்ய வேண்டாம். கோயிலையே ஆன அக்காயத்தை திருமூலர் கூறியுள்ள விதிப்படி சமாதி வைக்கலாம். இரவு முழுவதும் தொடர்ந்து திருவாசக பாராயணம் நடக்கட்டும். மலையடிவாரத்திலேயே பாலி தீர்த்தத்தின் அருகிலேயே சமாதி வைக்கலாம். எல்லாம் காலையில் பார்த்து கொள்ளலாம். சரி, எல்லோரும் இப்போது சாப்பிட வாருங்கள் என்று எழுந்து நின்றார். அது கேட்டு அதிர்ச்சி அடைந்த முனிவர் பதற்றத்தோடு, சுவாமி என்று அவர் முகம் பார்த்தார். பகவான் முனிவரை சமாதானப்படுத்தும் விதமாக, முனிவரே, சாவுத்திட்டு எதுவும் இல்லை, வாருங்கள் சாப்பிடலாம் என்றவர் மற்றவர்களையும் பார்த்து, எல்லோரும் எழுந்து வாருங்கள், சாப்பிடப் போகலாம் என்று அழைத்துவிட்டு முன்னே நடந்தார். மகரிஷியின் அழைப்பை மறுக்க முடியுமா? எல்லோரும் எழுந்து சாப்பிடுவதற்காக பகவானை தொடர்ந்தார்கள். அடுத்த பகுதியில் மாத்ரு பூதேஸ்வரர் ஆலயம் தோன்றிய விவரத்தை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.